செல்வங்கள் வந்து மிகப்பெரிய உத்தியோகம் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட ஆட்சியர், இந்த இந்த உத்தியோகம்னா என்ன, இதில் என்ன வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் செய்திட முடியும், மாவட்ட நிர்வாகத்தில் அவர் எது மாதிரியான வளர்ச்சி திட்டங்களை அவர் செயல்படுத்துகிறார் அப்படிங்கிற விஷயங்களை வந்து குழந்தை பருவத்திலிருந்தே பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லும் பட்சத்தில் அவர்கள் அதில் அதீத ஆர்வம் காட்டுவாங்க, அது அவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நான் புதுச்சேரி ஆட்சியராக இருக்கும் பொழுது நான் செஞ்சுருக்கேன். அது ரொம்ப பிள்ளைங்கள்ட்ட ரொம்ப வரவேற்பு. அதை நம்ம காரைக்கால் மாவட்டத்திலையும் வர்ற பதினைந்தாம் தேதியிலிருந்து அமல்படுத்தலாம்னு இருக்கோம். அது என்னென்னா மா மாணவர் ஆட்சியர் அப்படிங்கிற திட்டம். அவர் வந்து குறிப்பாக ஒன்பது பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த பிள்ளைங்களை, சிறந்து படிக்கக்கூடிய பிள்ளைங்களை ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்து, விருப்பக்கூடிய விர விருப்பமுள்ள பிள்ளைங்களையும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு நாள் மாவட்ட ஆட்சியரோட இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பு தரும். அதை அந்த குழந்தைங்க க்ளோஸாக வந்து ஒரு கலெக்டர் எப்படி வேலை செய்கிறாரு, எப்படி வந்து பிரச்சனைகளை அணுகிறார், பிரச்சனைகளுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு எப்படி முயற்சிக்கிறார் அப்படிங்கிறத அந்த குழந்தைகள் பார்க்கும்போது நமக்கும் இது மாதிரி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். குறிப்பாக வந்து சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த திட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கும் ஒரு முறை அரசு பள்ளியில், முதல் கட்டமாக அரசு பள்ளியில் தான் தொடங்குறோம். அது அதை படிப்படியாக வந்து மற்ற குழந்தைங்களுக்கு விரிவுபடுத்தும். ஒரு குழந்தைக்கு ஒரு நாள் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் கூடயே இருக்கலாம். மாவட்ட ஆட்சியர் அருகிலே அமர்ந்திருப்பாங்க. இன்னமும் சொல்லப்போனால் ஒரு ஆட்சியருக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை மரியாதைகளும் அவருக்கு தரப்படும். அதுபோல் அவங்க அந்த குழந்தைகள் வந்து பல்வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அதை கற்றுக்குறாங்க. இது வந்து ஒரு ஒரு மத்திய பணியாளர் தேர்வாணையம் நடத்தின பிறகு ஒரு அசிஸ்டன்ட் கலெக்டராக வருவ வரும் வரும் பொழுது இருக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸ் அதையெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு, ஒன்பதாம் படிக்கிற குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு இன்னும் அதில் ஆர்வமாக இருப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த இந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறோம். வர்ற பதினஞ்சாம் தேதியிலேருந்து அதை செயல்படுத்த இருக்கிறோம்.